Naga Clothingல shirt எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேங்க. ஷர்ட்டோட விலை பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய்க்குள்ளார தாங்க சட்டையோட விலை. எல்லா ஃபேப்ரிக்லுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா Naga Clothing வெப்சைட்லயே போய் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்ல நீங்க சேட் பண்ணி வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு அவைலபிள் இருக்குங்க. என்னென்ன ஃபேப்ரிக்ல எவ்வளவு ஷர்ட் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான். Plain shirt, checked shirt, printed shirt, so எல்லா ஷர்ட்ஸுமே பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் கோம்போலயே நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. இதுல அதுக்கடுத்த வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ்ல இதுல வந்து ஆக்ஸ்போர்ட் கிரேப்ஸ்ல எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார். இதுல பாப்கார்ன் ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா M, L, X L, double X L, three X L வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நீங்க வந்து ஆர்டர் பண்றதா இருந்ததுன்னா சைஸ் கரெக்டா சொல்லி நீங்களே வாங்கிக்கோங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு பாருங்க. ஆக்ஸ்போர்ட் கிரேப்ஸ்ல பாருங்க செக்குடு ஷர்ட் இருக்கு. இதெல்லாமே மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்குங்க. பாருங்க பிளைன் ஷர்ட். ஸோ லெனின்ல பிளைன் ஷர்ட் பிளைன் ஷர்ட் முதற்கொண்டுமே நம்ம இதே கோம்போல கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ஷர்ட் எல்லாமே இருக்கு. நீங்க இதெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுவோம். இல்ல வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆயிடும். ஸோ ஆர்டர் நாகா கிளாத்திங்ல ஆர்டர் பண்ணுங்க. Thank you.